பதினெட்டு வயது வரைக்கும் அத்தனை பேருமே என்னது குழந்தைகள் தான். அதனால் அதை மைண்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. அப்படித்தான் இந்த சமூகமும் இந்த சட்டமும் உங்களை பார்க்கிறது. இது இந்திய அரசியலமைப்பு சட்டம் மட்டும் கிடையாது, யுஎன்ஓ யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷன், ஐக்கிய நாடுகள் சபையும் குழந்தைகளுக்கான யூனிசெஃப் இருக்கு இல்லைங்களா, அதுவுமே வந்து என்ன சொல்லியிருக்குன்னா உலகளாவி எல்லோருமே அந்த பதினெட்டு வயதுக்குரியவர்களை குழந்தைகளாகத்தான் பாவிக்க சொல்லியிருக்கு. அவங்கள குழந்தைகளாக தான் பார்க்க சொல்லியிருக்கு. மேடம் சொன்ன மாதிரி மேபி அங்கே வந்து இது மாறும், ஏழு வயசுல அந்த பன்னெண்டு வயசு பதினெட்டு வயசுன்ட்டு மாறும். இப்போ அதில் தான் பிரச்சனை வர ஆரம்பிக்குது நமக்கு. நம்ம நம்ம நான் குழந்தை கிடையாது, நான் வளர்ந்து விட்டேனே மம்மி, நான் வளர்ந்துட்டேனே மம்மி, அங்கே தான் பிரச்சனை. அங்கே தான் நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு தெரியாமல் அப்படியே நிறைய விஷயங்கள் போகுது. கடைசியில் எல்லாம் கொண்டு வந்து மேடம் எல்லாம் வந்து உட்காந்துக்கிறாங்க. Okay, no problem. சரி, நான் இப்போ ஒரு கேள்வி கேட்குறேன். யாராருக்கு குழந்தைகளுக்கான சட்டங்கள் இது அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா உங்களுக்கு?
POCSO Act.
Super, very good. என்ன அது அந்த POCSO?
Safety of childrens.
Safety of children.
Childrens.
என்ன சேஃப்டி?
அப்யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்காக.
வெறும் அபியூஸ்லேருந்து மட்டுமா? இன்னைக்கு தமிழக பள்ளி கல்வித்துறை மிக மிக வலியுறுத்தி சொல்கிற ஒரு விஷயம், எல்லா ஸ்கூல்லையுமே இந்த போக்சோ பற்றிய சுற்றுமடல் வந்திருக்குது. குழந்தைகளுக்கான பாதுகாப்பு சட்டம் சொல்லி ஒரு நூற்றி இருபத்தி நாலு பக்கம் இருக்கிற ஒரு பிடிஎஃப் எல்லா ஸ்கூல் ஹெட் ஆஃப் the இன்ஸ்டிடியூஷனுக்கு அனுப்பியிருக்கு. அதை நீங்கள் அந்த ஸ்கூலில் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அந்த பாதுகாப்பு சார்ந்த விஷயங்களை பற்றி பேசணும்.